இப்ப இந்த வர்மக்கலை மூலியமா குணப்படுத்தக்கூடிய விஷயங்களை நீங்க எங்களுக்கு வந்து சொல்லிட்டீங்க. குணப்படுத்த முடியாத விஷயங்கள் அப்படின்னு வந்து இருக்கு. ஸோ அதுதான் நான் உங்ககிட்ட ஓப்பனா கேட்கிறேன். எதை குணப்படுத்த முடியும், எதை குணப்படுத்த முடியாது? இந்த கேள்விகளுக்கு பதில்.
ஓகே, இதில் வந்து சரி பண்ண முடியாத வியாதி எது அப்படின்னா பித்தப்பை கல். அது வந்து உங்களால் சரி பண்ண முடியாது. வெரிகோஸ் இருக்கும் நிறைய பேர்த்துக்கு. வெரிகோஸ்னால் பார்த்தீங்கன்னா குடல் இறங்கி எல்லாம் கால்லெல்லாம் நல்லா சுருண்டு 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 இருக்கும்.
வெரிகோஸ் வெயின். ஓ, அந்த வெயின் வந்து சுருண்டு சுருண்டு இருக்கும்.
அது வந்து வர்மக்கலையில் சரி பண்ண முடியாது.
ஓ,
சரிங்களா? அப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா வயிற்றில் வந்து கட்டி இருக்கும், ஹைப்ராய்ட் கட்டின்னு சொல்லுவாங்க.
ஆமா. ம்.
கர்ப்பப்பையில் இருக்கும், செட்டோட தான் அந்த இதை எடுப்பாங்க.
ஃபைப்ராய்ட் கட்டிகள். ம்.
அதுக்கான சொல்யூஷன் இது வரைக்கும் இதில் இல்லை.
ஓ ஓ
சரிங்களா? இன்னொன்று பார்த்தீங்கன்னா கேன்சர்.
ஓ
அந்த கேன்சர் வியாதியை இதில் வந்து ஏன் கேன்சரை சரி பண்ண முடியாதுன்னா அவங்க டெஸ்ட் பண்ணும்போது அந்த கேன்சர் கட்டியை உடச்சிருவாங்க. அது உடம்பு பூரா பரவிடும். அது அதனால இதில் சரி பண்ண முடியாது. எந்த கட்டின்னே தெரியாமல் நம்ம ஏதாச்சும் பண்ணோம் அப்படின்னா ஃபுல் வர்மத்தை கொடுக்கும்போது அது தானாக வெளியில் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது.
ஓ
அதை உடச்சி நம்ம டெஸ்ட் பண்ணும்போது அந்த ரத்தம் வந்து வெளியில் வந்துடும். அது அப்போ உடம்புல பூரா அது பரவாதனால அது கேன்சல் பண்ண முடியாது, கேன்சரை சரி பண்ண முடியாது.
ஓகே.
இந்த 4 விதமான இது நம்ம சரி பண்ண முடியாது.